ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னை காண வந்தது உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக. உன் varahi சொன்னவுடன் நின்று விட்டாய் அல்லவா? இந்த varahi நம்மை தேடி வரும்பொழுது நாம் தவிர்த்துவிடக் கூடாது என்பதனை நீ இப்பொழுதெல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? ஏனென்றால் இந்த varahi உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வந்திருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு இன்றோடு உனக்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உனக்கு ஆபத்தினை விளைவிக்க நினைக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இதிலிருந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்திருக்கின்றது. எவ்வளவு பிரச்சனைகளை ஒருவருக்கொருவர் கொடுக்க முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளையும் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விட்டார்கள். உன்னை இந்த வாழ்க்கையில் மிகவும் அதிகமான வேதனைக்கு ஆளாக்கி நல்லபடியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நல்ல நிலைக்கு வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. காலங்கள் மாறிவிட்டது, சூழ்நிலைகள் மாறிவிட்டது. எத்தனை காலம்தான் இவர்கள் இப்படியே இதையே செய்து கொண்டிருக்க முடியும்? நிச்சயமாக என் குழந்தை, இந்த varahi இனி அவர்கள் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், எதிரிகளோ துரோகிகளும் அவர்கள் வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இவர்கள் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்குமே இல்லை. இவர்கள் இருந்தால்தான் இந்த வாழ்க்கையும் சற்று சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் அவர்கள் ஒரு புறம் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கட்டும், நீ உன் பக்கம் நின்று இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொண்டிரு. உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொண்டிரு. என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் உன் கவனம் இருக்கட்டும். உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் மட்டும் உனக்குள் இருக்கட்டும். இவர்களை எல்லாம் போட்டு உன் மனதிற்குள் நீ குழப்பிக் கொண்டிருப்பாயானால் நீ செய்யவிருக்கின்ற நல்ல விஷயங்களும் நீ இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்திருக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் உனக்கு சறுக்கல்கள் சந்தித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் இந்த varahi உன் வாழ்க்கையில் நினைத்ததை நடத்தி முடித்து கொடுத்து உனக்கு என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் உனக்கு நிச்சயமாக கொடுத்து விடுவேன். அப்பா, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சோதனைகளுக்கு எல்லாம் மனம் வருந்தாமல் இருந்தது கிடையாது. அதனால் இந்த varahi என்று சொல்ல போகின்ற விஷயங்களை சரியாக கேட்டு உனக்கு பிரச்சனை எதனால் வரப்போகின்றது என்பதனை உன் varahi அம்மா நான் அறிவுறுத்துகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய மனது இது நாள் வரையிலும் பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில மனிதர்கள் உன் முன்னால் இனிமேல் வரப்போகின்றார்கள். இவர்கள் யார் என்று உனக்கு நான் வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன். எந்த நேரத்திலும் இன்னொருவரின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு சரியான நேரத்தில் தக்க பதிலடி கொடுக்க நான் எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாயிற்று. இதற்கு மேல் நீ பயப்படுவதற்கோ வேதனைப்படுவதற்கோ எதுவும் இல்லை. என்ன வந்தாலும் என் குழந்தை நீ நகர்ந்து செல்ல பழகி கொண்டாய். இந்த varahi இன்று சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்ல மதிப்பு இருக்கின்றது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் இந்த varahi சொல்கின்ற பாதையில் என் குழந்தை நீ சரியாக சென்று கொண்டிருக்கின்றாய். அப்பொழுது உனக்கு என்ன தர நினைக்கின்றேனோ அதை சரியாக நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். என்ன வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வர என் குழந்தை நீ பழகி கொண்டாய். வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் துச்சம் என தூக்கி எறிய நீ பழகிவிட்டாய். உன்னை சுற்றி வருகின்ற அவமானங்கள் ஏன் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு கொடுக்கின்ற அவமானங்கள் என்று இந்த மனிதர்களை எல்லாம் நீ துச்சமாக நினைத்து ஆரம்பித்து விட்டாய். அவர்கள் தன் மரியாதையை தானே கெடுத்து கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் எதற்குமே என் குழந்தை அஞ்ச வேண்டாம். உன்னுடைய உணர்வுகள் நீ இந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்து நீ தொடங்கினாயோ அந்த உன்னுடைய உணர்வுகளுக்கு இவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு மதிப்பினை கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள், அடுத்தவர்களின் எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்க துணியாதவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் தன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்காத பொழுதுதான் அவர்கள் செய்த தவறு என்னவென்று புரிய வரும். அதாவது புரிந்து கொள்வார்கள். அது போன்ற ஒரு நிலை இவர்களுக்கு வரும். யாருடைய உறுதுணையும் இல்லாமல், யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் தனியாக நிற்க வேண்டிய நிலை ஒரு நாள் இவர்களுக்கு வரும். அந்த நிலை வரும்பொழுது என் குழந்தை சற்று பொறுத்து கொண்டு நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை அவர்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற வினை அவர்களை மட்டுமல்ல, அவர்களின் குடும்பத்தையும் அவர்களின் வருங்கால சந்ததிகளையும் சேர்த்து பாதிக்கும் என்பதனை உணராமல் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு பாவத்திற்கு பின்னாலும் இவர்கள் சந்ததிகள் கண்ணீர் வடிக்க காரணமாக இருக்கும். இன்று அவர்கள் செய்கின்ற இந்த பாவத்திற்கு கூட அவர்களின் முன்னால் செய்தவர்கள் செய்த வினையின் பலனாக கூட இருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நல்லதை செய்தால்தானே இவர்களும் நல்லதை செய்து அதை பெறுவார்கள்.
நல்லது செய்ய மனமில்லாமல் தீயதை செய்யும் பொழுது இவர்களின் கர்ம பலன்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வாழ்க்கையில் வருகின்ற வெற்றியை நோக்கிய பயணமாக உன் பயணம் இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டிய தைரியத்தோடு நீ வாழ வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் அதனை செய்து விடுகின்ற அளவிற்கு சூழ்நிலைகளை நீ உருவாக்கி கொடுக்கக்கூடாது. நல்லதையெல்லாம் ஒரு புறம் நடக்கும் பொழுது நிச்சயமாக தீமைகளும் சில நேரங்களில் நடக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் கண்டும் காணாமல் விட்டு சென்று என் குழந்தை உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டே இரு. என்ன நினைத்தாலும் இங்கு வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தினுடைய அன்பு முழுமையாக கிடைக்க பெற்றவர்கள் ஒரு நாளும் தன் வாழ்க்கையில் சோர்ந்து போக மாட்டார்கள். தான் நினைத்தது சாதிக்காமல் விட்டுவிட மாட்டார்கள். தனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்று நினைத்து அதனை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிட்டு சென்றுவிடு. என் குழந்தையே, அதை நீ பயன்படுத்துவது இது போன்ற தேவையற்ற மனிதர்களின் பேச்சினை கேட்டு அவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை பார்த்தும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த varahi அதற்கு பொறுப்பாக முடியாது. தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். அதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் நான் பார்த்து கொள்வேன். என் பேச்சினை கேட்ட எந்த ஒரு குழந்தையாக தன் வாழ்க்கையில் இருந்தாலும் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றதா அப்படி என்று நான் பார்ப்பேன். அந்த பிள்ளை ஒரு நாளும் கஷ்டத்தை அனுபவிக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமான நிம்மதியை ஒரு நாள் கொடுக்கும். அந்த நிம்மதியை நோக்கிய உன்னுடைய பயணம்தான் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் எத்தனை தான் இருந்தாலும் சரி, பெண்ணோ பொருளோ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் எல்லாமும் கிடைத்தாலும் சரி, நிம்மதி இல்லை என்றால், சந்தோஷம் இல்லை என்றால், நல்ல உடல் நிலை இல்லை என்றால் இவையெல்லாம் கிடைத்தும் என்ன பலனும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய வாழ்க்கை இங்கே எப்படி போனால் நமக்கு என்ன என்று நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கும் பொழுது நீ மட்டும் மற்றவர்களின் வாழ்க்கையை நினைத்து கவலை கொண்டு உன்னுடைய நிம்மதியை தொலைக்காதே. யார் உன் மீது உண்மையான அக்கறை கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் மீது மட்டும் நீ அக்கறை கொண்டால் போதும். இல்லாத பட்சத்தில் தேவையில்லாமல் யாருக்காகவும் என் குழந்தை மனம் இறங்கி நீ எதையும் செய்து விடாதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது. இங்கு நடக்கின்ற அத்தனை நிலைகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உனக்கு இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் குழந்தை கலங்க வேண்டும்? எதை நினைத்து என் குழந்தை வேதனைப்பட வேண்டும்? என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியினை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இந்த varahi உனக்கு நான் நல்லதை செய்து நடத்தி கொடுப்பேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.